ஏமாத்தத்துக்கே வந்தவன். மகானு உலகத்துக்காகவே வாழ்ந்தவங்க. அதனால அவங்க தெளிச்சா சரியா போடும், நம்ம தெளிச்சா சரியா போடாது. அதனால அதுக்காக அவங்க அந்த கமண்டலத்தை எப்போ வச்சுருந்தாங்க. ஏன்னா அது ஒரு மந்திர நீர்.
மந்திர நீர்.
மனசை எந்திரமயமா ஆக்கி அந்த சக்தியை அந்த தண்ணியில வச்சிருந்தாங்க.
கரெக்ட்.
அதனால அந்த தண்ணி தெளிச்ச போவோம். நான் குளத்து தண்ணி எடுத்து தேய்ச்சிருந்தேன் சரியா போவோம். அதனால அதுக்காக வச்சிருந்தாங்க. அப்புறம்
இன்னொரு கேள்வி ஐயா, இப்போ நானும் உபதேசம் வாங்கியிருக்கோம், அவரும் உபதேசம் வாங்கியிருக்கிறோம்.
சரி
இப்போது நிறைய தம்பதின்னு பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணம் பல வருஷங்கள் ஆகிக்கூட எல்லா வசதி இருந்தால் கூட என்னதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியமே இல்லாமல் போகுது.
சரி
அப்படி அந்த குழந்தை பாக்கியமே இல்லாமல் போகிறது வரமா சாபமா?
ம்
எனக்கு இந்த கேள்வி ஏன் தோணுச்சுனாக்கா, நாங்கள் ரெண்டு பேருமே இந்த பயணத்தில் போயிட்டு இருக்கிறதால நான் வந்து இது வரமா கூட நினச்சிட்டு போயிடுவேன்.
சரி சரி
ஏன் நினைக்கிறேன்னாக்கா, நமக்கு நாம என்ன பாவம் புண்ணியம் பண்றோமோ அதுதான் நாளைக்கு என் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு போறேன்.
சரி
அதனால வந்து அது எனக்கு நான் வந்து சொத்தும் சேர்த்து கொடுக்க போறது இல்லை, என்னோட பாவமும் நான் கொடுக்க போறது கிடையாது.
சரி சரி
அதனால எனக்கு வந்து இது நான் வரமாவே நினைச்சிட்டு போயிடுவேன்.
சரி.
ஆனா நிறைய தம்பதியருக்கு இது இல்லாம போகுது. அது அவங்களுக்கு வரமா சாபமா
முதல்ல வரமன்னா என்ன, சாபம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது இந்த கேள்வி நிறைய பேர் கேட்டுன்னுக்கிறாங்க.
கேட்டிருக்காங்க, நானும் பார்த்துருக்கேன். ஆனா எனக்கு வந்து அது சரியா திருப்தியா அடையல.
ஆமா,
ஏன்னா நான் இதுல போறதால எனக்கு இது வரமாவே இருந்துட்டு போட்டோமே அப்படிதான் நான் எனக்கு தோணுச்சு.
அதாம்மா, முதல்ல வரமன்னா என்ன, சாபம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். வரமன்னா நன்மை, சாபம்னா தீமை, இல்லையா?
ம், தீமை.
அதானே அதனுடைய பலன்.
ஆமா ஐயா,
இப்போ ஒரு அம்மா இருக்குது, ஒரு குழந்தைங்க பிள்ளைங்க வளருது அம்மா கிட்ட. அம்மா சொல்றத கேட்கவே மாட்டேங்குது அந்த பிள்ளைங்க.
மாட்டேங்குது.
அப்ப அம்மா என்ன சொல்றா, வழங்கவே மாட்டேடா நீ அப்படின்றான்.
ஓ,
அதை என்ன வார்த்தை, நல்ல வார்த்தையா கெட்ட வார்த்தையா?
தவறான வார்த்தை தான்.
தவறான வார்த்தை. அது பேர் சாபம் இல்ல? அப்போ ஒரு தாய் தகப்பன் சொல்றத அந்த பிள்ளைங்க தட்டாம கேட்குது. அப்போ அந்த தாயும் தகப்பன் என்ன சொல்றாங்க, வாழ்க்கையில நல்லா இருப்படான்றாங்க. அதுக்கு என்ன பேரு? வரம் இல்லையா?
வரம். சரி
அப்போ வரம்ன்றது வாழ்த்துறது, சாபம்ன்றது திட்டுறது இல்லையா? அதானே சாபம்.
சரி,
ஆனால் வரமும் வாழ்க்கைக்கு உதவும், சாபமும் வாழ்க்கைக்கு நடைமுறைக்கு வந்துடும்.
சாபம்
அதனால்தான் நான் பல வீடியோக்களில் சொல்றேன், பெரியவங்க வயிறு எறிகிற மாதிரி நடந்துக்காதீங்க, பெரியவங்க வாயில ஒரு வார்த்தை வர மாதிரி நீ இது பண்ணிக்காதீங்க. பட்டினத்தாரு அவங்க அம்மா இறந்துடுறாங்க, கட்டை போட்டு அவங்க அம்மாவை கொளுத்துறாங்க. அவரு வெளியூர்ல இருக்கிறாரு. அம்மா செத்துட்டாங்கன்னு தெரிஞ்சு போய் ஓடியாடுறாரு. ஓடியாந்த உடனே பார்த்தா அம்மாவை கட்டை மேலே அடுக்கி வச்சுக்கிறாங்க. அப்ப செத்து போன ஓடல, அது கட்டை மேலே அடுக்குனான்னா எதை இரும்பு மேலே அடுக்குனான்னா. ஆனா அந்த பிள்ளையினுடைய மனம் எப்படி இருக்குதுன்றத சொல்றேன் நான். என் தாய் வந்து கட்டை உடம்புல குத்தும்,
குத்து
எங்க அம்மா உடம்பு வலிக்கும், செத்து போன உடல் அது, அது கத்தியை தோட்டினாட ஒன்றும் ஆக போறதில்லை. ஆனா அந்த பிள்ளையினுடைய மனம் எப்படி இருக்குதுன்றதுக்கு சொல்றாரு. எங்க அம்மாவுடைய உடல் வலிக்கும் அப்படின்னுட்டு அந்த கட்டையெல்லாம் தள்ளிட்டு பச்சை வாழை மரத்தை வெட்டி எத்தனை வந்து வச்சுக்கின்னு கொளுத்துறாரு.
தீ எரியுது.
எரியுது. எப்படி எரியுது? பத்தி போட்டு நெருப்பு பெட்ரோல் எல்லாம் ஊற்றி கொளுத்துல. இப்ப அதானே பண்ணிக்கிறாங்க, இப்ப அதானம்மா பண்றாங்க.
ஆமா ஐயா. ஆமா ஐயா.
அவர் சொல்லால சுட்டெரிக்கிறாரு. என்ன சொல்றாரு? முன்ன இட்ட தீ முப்புறத்திலே, சிவன் இட்ட தீ வந்து 3 பாகமும் எரிஞ்சு போச்சுடா ஆதியில அப்படின்றாரு. அதனால சொல்றாரு, முன்ன இட்ட தீ முப்புறத்திலே, பின்ன இட்ட தீ தென்னிலங்கையில. ஆஞ்சநேயர் வாளியில தீய கொட்டி இலங்கையை அழிச்சிச்சு இல்லையா?
ஆமா.
அதனால பின்ன இட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே என்றார்.
வயிற்றில்
ஒரு தாயினுடைய கர்ப்பத்துல நெருப்பு இல்லைன்னா நான் உருவாகி வந்திருக்க முடியாதுடா. அந்த நெருப்புல வந்தவன்டா நான் இப்ப யோக நெருப்புல இருக்கிறேன், நான் சொல்ற அதை சுட்டெரிக்கணும்ன்றார். எரிஞ்சு போகுது.
எரியுது.
நீ நான் சொன்ன எரியுமா? சொல்லுமா?
கண்டிப்பா முடியாது.
இது வரம். குழந்தை இல்லை, மனைவி கணவனோட வாழல, கணவன் மனைவியோட வாழ, இது எல்லாம் சாபம். ஏதோ ஒரு காலத்துல யாருக்கிட்டோ வாங்கின சாபம் நடைமுறையில் இருக்குது. வரம் சாப்பாட்டுக்கே வழி இல்லை, ஆனா 5 புள்ள பெத்துறான், கோடி கோடியா வச்சுக்கிறான், தத்து எடுக்கிறான். காரணம் அது சாபம், இது வரம். புரிஞ்சுதா? சரி, அப்புறம் என்ன?
புரிஞ்சுது. அப்புறம் வந்து நம்ம உடம்பு பஞ்சபூதத்தால இயக்குது. ஆனா இந்த கண்ணுக்கு மட்டும் ஏன் ஐயா அல்லல்ல குறையாத அக்ஷய பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணுக்கு ஐயா அவ்வளவு வரம் கிடைச்சு.
இப்போ கண்ணை மூடிக்கோ.
ம்.
இவ்வளவு பேர் உட்காந்து காது பார்த்து சொல்லு.
காது பார்க்காது.
5 பஞ்சபூதத்துல அதுவும் ஒண்ணுதான்.
ஆமா.
பார்க்குமா?
பார்க்காது.
பார்க்காது. கண்ணை மூடிக்கோ, மூக்கு பார்க்குமா?
பார்க்காது.
மூக்குக்கு தெரிகிற வாசனை கண்ணுக்கு தெரியுமா?
தெரியாது.
காதுக்கு கேட்கிற சத்தம் கண்ணுக்கு உணருமா? வாய்க்கு தெரிகிற ருசி கண் அறியுமா?
அறியாது.
5 பஞ்சபூதங்கள், அஞ்சும் 5 தோழ செய்து, ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தமே கிடையாது. அது அது தொழில் அது செய்யுது. கண்ணு என்ன செய்யணுமோ அதை செய்யுது, மூக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுது, காது என்ன செய்யணுமோ அதை செய்யுது, வாய் என்ன செய்யணுமோ செய்யுது, உடல் என்ன உணரணுமோ உணரணும். அதனால மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ன. அப்ப கண்ணுன்றது ஆகாய பொருள், இது காது.
காது.
கண்ணுன்றது நெருப்பு, மூக்குன்றது காற்று, வாயின்றது நீர், உடல்ன்றது மண்ணுமா.
நெருப்பு.
இந்த அஞ்சும் சேர்ந்ததுதான் அண்டமாவும் இருக்குது, பிண்டமாவும் இருக்குதுமா.
பின்னமா. ஆனா இந்த கண்ணு பாத்தீங்களா ஐயா, நம்ம பாக்குறது மனசுல எண்ணங்கள் வருது, நல்லதும் நினைக்குது, கெட்டதும், நல்வினையும் செய்ய தோணுது, தீவினையும் செய்ய தோணுது.
அதை தானே அது பார்த்துன்னு இருக்குது.
பார்த்துது.
அது எது எதெல்லாம் பார்க்குதோ அது கண்டதை உலகத்துல இருக்கிறதெல்லாம் வலிச்சின்னு வந்துச்சுங்க, மீதியெல்லாம் பார்க்கல இல்லை. அதனால தானே நான் வீடியோவில் சொல்லிக்கிறேன். 5 4 பஞ்சபூதங்கள் இருக்குது. 4 விட கண்ணுக்கும் மனசுக்கும் நெருங்கிய தொடர்பு.
கண்ணுக்கு
ஏன்னா எதையுமே ஒரு வினாடியில சொல்லும், அதை மனசு எடுத்துக்கும், அதுக்கேற்ற மாதிரி அது செயல் புரியும். அது நன்மையும் நடக்கலாம், தீமையும் நடக்கலாம்.
தீமையும் நடக்கும்
அதனால கண்ணுக்கு அவ்வளோ பவர்.
பவர். இன்னொன்று ஐயா, நம்ம பாடம் பயிற்சி பண்ணும்போது இந்த விரலையும் இந்த விரலையும் சேர்த்து வச்சு பாடம் பண்றோம். இந்த நமக்கு இருக்க இந்த 5 விரலுக்கும் நம்ம நாடிங்களுக்கும் தொடர்பு உள்ளதையா?
நீ அதில் இதயத்துக்கே தொடர்பு இருக்குது. இந்த 5 விரலுக்குது, இந்த 5 விரலுக்கும் இதயத்துக்கும் தொடர்பு.
ம் தொடர்பு இருக்கு.
இந்த 5 விரலும் இதயத்துக்கு தொடர்பு இருந்தாலும் இந்த 2 விரல் முக்கிய தொடர்பு.
ம் ஆ ஆ
இது பெண்ணு, இது ஆணு. இது ரெண்டும் சேர்ந்து தான் இது அபானன் பிராணன் பேர்.
சேர்ந்து. ஓ
இதுக்கு சக்தின்னு பேர், இதுக்கு சிவம்னு பேர், இதுக்கு பெண்ணுன்னு பேர், இதுக்கு ஆணுன்னு பேர்.
சூப்பர். ஆ
இது ரெண்டும் இணைஞ்சாதான் இயக்கமே. உலகமும் அப்படிதான், நீ அப்படிதான், கடவுளும் அப்படிதான்.
சூப்பர் சூப்பர் ஐயா. அதனால நம்ம பாடம் பண்ணும்போது இந்த சின்முத்திரை வச்சு செய்யறோம்.
கண்டிப்பா அதை சிம்முத்திரைன்னு பேர். அது
ரொம்ப அருமையா சார்.
கல்யாணம் ஆகி ஆவடி ஒர்க் ஷாப்பில் வேலை பார்த்தாரு. எனக்கு அம்மா அப்பா இருக்காங்க. அம்மா 75 வயசு, அப்பா 84 வயசு. அப்பாவுக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது. அவங்கள கூட்டி ஆவடியில் 5 வருஷம் வேலை பார்த்தாரு. அப்புறம் திருச்சியில் மாற்றிட்டாங்க. ஆகி வேலைக்கு தான் போனார் சாமி 2019. இப்படி உங்களை மாதிரி பட்டையடிச்சு இது பண்ணி போய் உட்காந்து வேலை பார்த்துட்டு கீழே விழுந்தாரு, இறந்துட்டாரு. வெள்ளிக்கிழமை கும்பிட்டுட்டு போனார் முருகனை.
உயிர் போறதுக்கு காரணமே தேவையில்லைமா.
ஆ ஆ
புல்லு தடிக்கு வந்து கூட செத்து போயிடுவான். பூமியில வந்தீங்கன்னா ஒரு நாள் செத்து தானே ஆகணும்.
செத்தம் போனோம். 54 வயசு.
அவர் செத்து போட்டார், இவர் செத்து போட்டார், அவர் செத்து போனதை பத்தி நம்ம பேச வந்துக்கிறோம்.
இல்லை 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 இல்லை, எனக்கு அம்மா அப்பா இருக்காங்க.
நம்ம பேசுறது கடவுளை பத்தி பேச வந்துக்கிறோம்.
கடவுளை பற்றி தான் அம்மா அப்பா இருக்காங்க.
நீ அப்பா செத்து போட்டா என்ன கூட அப்பா இல்லை அம்மா இல்லை, அப்ப நான் யாருக்கிட்ட போய் கேட்கறது?
இல்லை, அப்பா அம்மா இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
பின்ன கணவர் இறந்துட்டாருன்றிய எல்லாரும் யாருமா தாலி கட்ட மூணாவது ஆளு கணவர் இறந்து போறான், ஒரு வாரத்துல மனைவி இறந்து போற.
அதுதான். ஆமா, ரைட். அது சரி.
உலகத்துல இயற்கமா இதெல்லாம்.
இல்லை சார், அம்மா அப்பா
அவர் ஏன் செத்தாரு, இவர் ஏன் செத்தாருன்னு யாரை போய் கேள்வி கேட்கறது?
அது ஏன்னா அம்மா அப்பா இது வரைக்கும் நமக்கு இருக்காங்களே.
அம்மா அப்பா அவனுடைய ஆயுசு இருக்குது, உங்க வீட்டுக்காரருக்கு ஆயுசு கம்மியானால அவர் சீக்கிரம் போயிட்டாரு.
85 வயசு இல்லை, அப்பாவுக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது. சரி, ஆ சரி சார்.
இதுல என்ன சந்தேகங்குது?
ரெண்டு பையனுங்க, ஒரு பையன் ஒரு பையன்.
அம்மா அப்பா நல்லா இருக்கிறாங்க, புள்ள செத்து போது என்ன பண்றது?
ஆ அது சரி. ம் ம்
அம்மா அப்பா இருக்கும்போது புள்ள எப்படி சாப்பிடலாம்னு யாரை போய் கேட்கலாம்?
கேட்க முடியாது கடவுள்.
யாரை போய் கேட்கலாம்? கடவுள் எங்க இருக்கிறாரு அவரை போய் கேட்கறதுக்கு?
ம் சரி. ம் சரி.
இதெல்லாம் அறியாமைமா.
அறியாம சரி.
ஜனனம்னு ஒன்னாச்சுன்னா மரணம்னு ஒண்ணு உண்டு.
மரணம்னு ஒன்று உண்டு, தைரியம் தான்.
அது எப்போ ஒன்னாலும் நடக்கும். 5 வயசு குழந்தை செத்து போகுது, அப்பா அம்மா லட்சக்கணக்கில் செலவு பண்ணி காப்பாற்றணும்னு நினைக்கிறான், காப்பாற்ற முடியாம போகுது.
ரைட்டு. 30
உலகத்தையே காப்பாத்துறேன்னு சொல்றாங்க டாக்டரு, அவனையே அவன் காப்பாற்ற முடியாம செத்து போறான். மரணம்ன்றதுக்கு யாரும் காரணமே கிடையாது.
ஆஸ்பத்திரிக்கே 5 பைசா கொடுத்தது இல்லை. அதான் எனக்கு சொன்னாரு முருகனோடது,
ஆஸ்பத்திரிக்கு ஏம்மா கொண்ட வீட்டுல ராத்திரி படுத்துக்கிறான், பேசிட்டு காலையில பழ போனமாக்குறான்.
முருகனோட எல்லாருக்கும் உண்டு.
மரணம்ன்றது எல்லாருக்கும் வருமா? எது மரணம் அடையுது?
அத்தம்மா தான் நம்முடைய இது நம்முடைய என் கனவுலேயே சொன்னார், நான் வந்து பிறப்பேன்.
உடல் மரணம் அடையுது, உயிர் மரணம் அடையிறது இல்லை.
அதே மாதிரி பேரன் பிறந்துட்டா 7 மாசம் ஆகுது பிறந்திருக்கிறானே.
பொறுப்பாரு பொறுப்பாரு. உடல் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு புருஷன், நீ பொண்டாட்டின்னு அவருக்கு தெரியும்.
ஆ ஆ அதான் குழந்தை அவரை மாதிரியே பிறந்திருக்கான் பையன்.
உடலை விட்டு அவர் வெளியே போனா நீ யாரு அவர் யாருன்னு உனக்கே தெரியாது. அப்ப இருக்கட்டும் இருக்கட்டும். அது நினைப்பு தானே காரணம். நிறைய பேருக்கு அது மாதிரி பிறக்கும்.
7 மாசம் ஆகுது பிறந்திருக்கு அவரு.
எனக்கு கூட எங்க அப்பா மாதிரியே தாங்கிறான் எங்க பையன். எங்க அப்பா தான் வந்து பிறந்துட்டான் நான் நினைச்சுன்னுக்கிறேன்.
ஆ சொல்லு, அப்படிதான் நினச்சிட்டு.
அப்புறம் நான் யோசித்தேன், நான் எவ்வளவு பெரிய முட்டாளி நீட்டு.
சரி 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 சரி. ம் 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 சரி சரி.
ஏன்னா அப்பா வந்து இங்க பிறக்க மாட்டாரு, அம்மா வந்து இங்க பிறக்காது. நம்ம ஆசை அது.
அவரே நினச்சிட்டு அவ்வளோ பாசமாக வச்சிருந்தார், அவ்வளோதான்.
நான் நினைச்சு நீர், அது ஒன்றும் தப்பு கிடையாது.
எப்போ தப்பு இல்லை இல்லை. 32 வருஷம் அதே ஆவடியில் தான் இருந்தது.
இல்லம்மா, நீ 100 வருஷம் கூட நினைச்சுக்கினு ஒரு தப்பும் கிடையாது.
இல்லை இல்லை, 32 வருஷம் நல்லா வச்சிருந்தாரு. இப்போ இறந்து 2 வருஷம் தான் ஆகுது. எந்த குறையும் இல்லை, எந்த குறையும் இல்லை.
அதனால்தான் நல்லா வச்சிருந்தால்தான் நினைச்சுக்கிற.
இறந்து நல்லா இருக்கிறேன்.
உன்னை ஒட்டு கட்டத்தை அடி அடி அடிச்சிருந்தாருன்னா அத்தை விட்டு பொம்பளை அடிக்கிற மாதிரி இப்ப நீ உங்க வீட்டுக்கார பத்திங்க பேச மாட்டேன்.
இல்லை இல்லை இல்லை. ஐயோ ஐயோ, பேச மாட்டேன். அவ்வளோதான் வச்சா மறக்க முடியல.
ஏன்னா பாம்பலனுடைய நிலை என்னத்தம்மா, அதுக்குதான் சொன்னான், பிழைப்பதற்கு வழி சொன்னால் கேட்க மாட்டான், பெண்டாட்டி மனங்குளிர பேச மாட்டேன்னா.
இல்லை இல்லை. ம் ம் நல்லா வச்சிருந்தா நினைக்கிறேன்.
இவன் சம்பாதிக்கிறதெல்லாம் எடுத்து போய் பொண்டாட்டி கிட்ட கொடுத்துட்டா பொண்டாட்டி சொல்ல உன்ன மாதிரி புருஷன் உலகத்திலேயே இல்லடான்னு சொல்லுவான்.
ம்
ஆனா சம்பாதிக்கிறத கொடுக்கலாம் தொடப்பு கட்ட வச்சு வழியில உட்கார்ந்து இருப்பான் அப்படின்ட்டு.
அப்படி கிடையாது. இல்லை, வட்டத்திலே குடும்பம் பண்ணேன்.
அதனால உங்க வீட்டுக்காரர் நல்லா சம்பாதிச்சு கொடுத்தாரு நீ நினைச்சுங்கிற, இன்னொரு பொண்டாட்டி சொல்லுது இருக்கட்டம்மா, எந்த வேலை கூலி வேலை கூட இருக்கட்டும், கவர்மெண்ட் வேலை சம்பாதிச்சு பண்ணி கொடுக்க மாட்டாரா?
இல்லை இல்லை, சம்பளம் இல்லை இல்லை, கவர்மெண்ட் வேலை தான். அளந்து சம்பளம் குறைச்சி நியாயமாக கொடுப்பாரு.
சில பொண்டாட்டி சொல்றான் இவன் எப்ப சாவான்னு தெரியலையேன்றான். அவளும் பொண்டாட்டி தான், நீயும் பொண்டாட்டி தான்.
ஐயோ கடவுள் தான்.
வசதியை கொடுக்கறத பொறுத்து அவன் நடந்துக்கிறத பொறுத்து தான் பொண்டாட்டிங்க நினைக்கிறது, புருஷனுங்க நினைக்கிறது.
ரெண்டு பையன் நல்ல பிள்ளைங்க, பார்த்துக்கோங்க.
அதனால அதை பேசுறதுக்கு இல்லை, இது இடம்.
சரி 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 சாமி, நான் ஜோசியெல்லாம் பார்க்க மாட்டேன், கடவுளை தான் பார்ப்பேன்.
அதை ஜோசியர்கிட்ட போய் பேசு, இது ஆன்மீகம் பேசுற இடம்.
என் முருகரை தான் சாமி.
சரி சரி.
முடிஞ்சது, நல்லா இருக்கட்டும்.
சாமி நான் வேலு நாராயணபுரத்துலேருந்து வரேன் சாமி. தாத்தா கோயில் ஊர்லேருந்து வந்து வரேன் சாமி.
புத்தூராண்டு சொல்லு.
புத்தூர்லேருந்து வரேன் சாமி. சாமி ஃபஸ்ட்டு உபதேசம் வாங்கிக்கிறேன் சாமி. நான் சாமி இந்த சுவாசத்தை கவனிக்க சொல்ல இந்த தொண்டைக்குழியிலேருந்து தொப்புள் வரையும் கவனிக்கிறோம்ல சாமி, அதை நான் சும்மா இருக்க சொல்ல கூட நாக்கு மடிக்காமல் கவனிக்கலாமா சாமி?
சரி. ஆமாம் ஆமாம். கவனிக்கலாம்.
கவனிக்கலாமா? ஆ
அதுக்கு தான் சொன்னான், வந்ததிலும் போனதிலும் மனத்தை வையன் வால்மீகி.
ம் ஆ
வந்தது போனது என்னடான்னா வர்றதும் போகிறதுமா இருக்குது மூச்சு.
ம்
நீ உலகத்தெல்லாம் மறந்துடுற ஞாபகத்தை அது மேலே வச்சுக்கிட்டா அது உனக்கு புண்ணியத்தில் இருந்து சேர்க்கண்டான்னு. அதனால எப்பவுமே நினைக்கலாம்.
சாமி இப்போ நாக்கு நான் மடிக்காத நேரத்தில் கொஞ்சம் மேலே குறையிறது எது வரையும் போதோ
அது மடிக்காத போது நீ பாடம் பண்ணாத போது கவலைப்படாது, அது எங்கன்னா போட்டோம்.
ம் எங்கனாலும் போதும்.
பாடம் பண்ணும்போது அப்படி தான் பண்ணணும்.
ஆ
அது பாடம் பண்ணும்போது மேலே போயிடுச்சுன்னா கண்ணு வலி வந்துடும், காது வலி வந்துடும், தலைவலி வந்துடும்.
ஆ ஆ
அதனால அந்த மாதிரி நீயா ஓட்டிடக்கூடாது. அதுவாக போகிறத பற்றி உனக்கு பாதிப்பு வராது. நீயா ஓட்டினா பாதிப்பு வரும்.
அப்போ சும்மா இருக்க சொல்ல எது வரையும் போதோ, எங்கே தொடங்கி எது வரையும் போதோ.
அது பாட்டுக்கு போய் போட்டு நீயா அப்போ கவனிக்கிற. பாடம் பண்ணும்போது மட்டும் அதை கவனி.
சரிங்க சார்.
சாமி, அந்த காதில் சத்தம் தொடர்ந்து வந்துக்கினே இருக்குது நைட்டில் தூங்க சொல்ல.
வட்டம் வட்டம்.
அது நீங்கள் ஏற்கனவே வந்து ஒரு இடத்துல சொல்லியிருந்தீங்க, நாதன மனத்தை அடக்கும்னு. அது தொடர்ந்து நான் ஃபஸ்ட்டு உபதேசம் தான் கேட்டுக்கிறேன்.
ஆமாம்,
அதை நான் கேட்டுக்கிறேன்.
அது இன்னும் நாத உபதேசங்கிறது இப்போ ஒரு சவுண்ட் தான் வரும்.
ஆ
நாத உபதேசங்கிறது அப்போ 10 சவுண்டு வரும்.
சரிங்க சாமி. சாமி, நீங்கள் இந்த எல்லாம் நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கைன்னு நீங்கள் சொன்னோன்னே அந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்குள்ள பெரிய மாற்றத்தை ஏற்பட்டு எண்ணங்கள்லாம் பெரிய அளவுக்கு அந்த ஒரு அது ஒரு அந்த வார்த்தையே நிறைய எண்ணங்களை வந்து எனக்கு நிறுத்திட்டு அதனால் பெரிய அளவுக்கு நன்மையாக இருக்குது சாமி.
ஆமாம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லா இருங்க வாழ்க்கையில்.
ஆ ம்
ஒவ்வொருத்தரும் மனிதனுடைய வாழ்வு ஓஹோன்னு ஓடி ஓடி சம்பாதிக்கிறதும் இல்லை, அதே நேரத்தில் சம்பாதிச்சதை கண்டபடியாக போய் அழிக்கிறதும் இல்லை. மனதை அமைதியாக வச்சுக்கிறது தான் மனுஷனுடைய வாழ்வு. அந்த அமைதியாக வச்சுக்க இவன் விரும்புறதில்லை. தாரவாரம் பண்ணி அலங்கோலம் பண்ணி கெடுத்துறான். தெய்வ வழிபாடுன்றது மன அமைதியோடு இருக்கும்போது தான் தெரியும். மன ஆரவாரமாக இருக்கும்போது தெய்வ வழிபாடு தெரியாது. அது சும்மா மன சந்தோஷத்துக்கு செய்கிற விஷயங்கள். மனம் எப்போ அமைதி பெறுதோ அப்போ தான் தெய்வம் தெரியும். அதனால தான் சொன்னார், முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ்பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனா. யாரும் இருக்கக்கூடாதுடா அந்த நேரத்தில் மூச்சை அடக்கி பாடுறா தெய்வத்தை, அதான்டா தெய்வ வழிபாடு. கூட்டம் கூட்டிக்கணும் மோனாச்சின்னு கும்மால் அடிக்கிறது தெய்வ வழிபாடுல, அது ஒரு மன சந்தோஷத்துக்கு செய்கிற விஷயம்டான்ட்டான்.
சாமி, நீங்கள் சொன்னதுனால வந்து என்னால் முடிஞ்சு இந்த டெய்லி 2 பேருக்கு அன்னதானம் பண்ணுறேன் சாமி.
பண்ணு, நல்லது.
அதனால் பெரிய திருப்தி. நான் அவங்கள வந்து மனுஷங்களா பார்க்கல, அவங்களுக்குள்ளே இருக்கிற கடவுளே பார்க்குறேன்
ரொம்ப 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 சந்தோஷம். அதனால அந்த மாதிரி செய்யுங்க. இல்லாதவன் பசியாருன்னா மனுஷனுக்கு போடுறோன்னு நினச்சிக்காதீங்க, இறைவன் வாழறான் அந்த கோவிலில் கொட்டுறோன்னு நினச்சிக்கோங்க. அது உங்களுக்கு புண்ணியத்தை தரும்.
சாமி. ஒரு வாட்டி சொன்னீங்க, தூங்கும்போது மட்டும் ஆன்மா நம்ம கூட இருக்கிறதில்ல ஒரு இடத்துக்கு.
எல்லாருக்கும் இருக்கிறது இல்லை இல்லை.
ஆ
இந்த பாடம் பண்ணி வெளியே போவோம், வழி தெரிஞ்சால்தான் போவோம். மற்ற நேரத்தில் எல்லாருக்கும் போயிடாது. அது
சாமி, ஒரு வாட்டி வந்து ஒரு சாமி வந்து ஒரு சூரிய யோகா கற்றுக் கொடுத்தாங்க. அதை நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கினே இருந்தேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஒரு நாள் மட்டும் டேபிள் மேலே இப்படி கையை வச்சு தூங்கியிருந்தேன். என் உடம்பு மட்டும் மேலே போகிறது தெரியுது, மேலே ஃபேன் இருக்குது, பயப்படுது என் உடம்பு. உடனே ஃபேன் இருக்குது மேலே இடிச்சுக்க போகுது அப்படின்ட்டு உடனே அந்த உடம்பு வந்து கீழே வந்தது. அதுமாரி
பிரம்ம பாது மனசு அதை படி அப்படிலாம் நினைக்குது.
ஆ ஆ நினைக்குது.
அது அது என்னன்னா நினைக்குதோ அந்த செயலுக்கு அது போகும்.
ஓ
அதனால மனம் நினைக்கிறது.
ஆ
அதனால அதெல்லாம் இயற்கை தான். எல்லாருக்கும் நடக்கும், பெருவாரி பேருக்கு நடக்கும்.
மேடம், இந்த பாடத்தினுடைய முக்கியமான இதுவே வந்து உள்ள சமநிலையோடு இருக்கணும். பெரிய அளவுக்கு நம்ம எது வந்தாலும் பாதிப்பு அடையக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க சாமி.
சாவே ஊந்தா கூட கண்ணில் தண்ணி வராது இந்த பாடத்துல போறவனுக்கு.
பண்ணணும்
ஆனா போகாதவனு காலில் கல் இடிச்சுனாட உட்காந்து ஓன்னு அழுவான். அந்த மன உறுதியை தர்றதுதான் இந்த பாடம். அந்த மனுஷன் மன உறுதியோட வாழணுன்றதுக்கு தான் மகான்கள் இதை கொடுத்துட்டு போய்க்கிறான். சின்ன விஷயம் செய்துட்டான்னா ஓஹோன்னு தலைகால் தெரியாத சந்தோஷத்துல ஆடுறான். அதே நேரத்தில் அவனுக்கு சின்ன விஷயம் ஒரு விபத்து நடந்து போச்சுன்னா அவன் 10 நாள் எழுந்துக்காத அழுவுறான். மனிதனா வாழறதுக்காக இந்த பாடத்தை கொடுக்கணும் தான் பெரிய பெரிய மகான்கள் இதை வகுத்து நமக்கு கொடுத்துட்டு போய்க்கிறான். நாம அந்த பாதையில் தான் போறோம். இது ஒன்றும் நான் தயார் பண்ணிக்கிறது இல்லை, இது பரம்பரையா வர தொழில். சில பேர் இடத்துல என்ன பண்றாங்க, அவங்களா புக்கை படிச்சுட்டு அவங்களா ஒரு இது பண்ணிக்கணும், அவங்களா ஒரு பேர் வச்சுக்கின்னு கொடுத்துன்னுக்குறாங்க. இது அப்படி கிடையாது. இது பரம்பரையா வர்றது, வாழையடி வாழையா வந்துன்னுக்குது. அது இது மொத்தமே சித்தர்களுடைய பாதையில தான். ஆனா கடினம் இது. மற்றதெல்லாம் ஈஸியா இருக்கும். இது கடினமான விஷயம், செய்ய முடியாது. 10 பேர் உபதேசம் வாங்குறான்னா அதில் 2 பேர் தான் செய்ய முடியும், 8 பேர் ஓடி போடுவான், எனக்கு தெரியும் இது. அதனால இது கொஞ்சம் கஷ்டம். கூட்டமாக கூடி சாமி கும்பிடுன்னா கும்மி அடிச்சிடுவான். தனித்து உட்கார்றான்னா 1 மணி நேரம் உட்கார்றான்னா உட்கார மாட்டான், முடியாது அவனால. இது தனித்து உட்கார்ந்தா தான் செய்ய முடியும், கூட்டமாக உட்கார்ந்தா செய்ய முடியாது. அதனால இது கஷ்டம், அப்படித்தான் இருக்கும். தைரியமாக செய்யணும்.
சாமி, கந்தசஷ்டி கவசம் படிக்கிறதுனால உடம்பு சூடு ஏறும், சூடு ஏறி நீ சொன்னதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
சொன்னதெல்லாம் நடந்துடாது. சொன்னதெல்லாம் நடந்தா நீ ஊர்லாம் அழிஞ்சு போன நினைச்சேன்னு அழிஞ்சிடும். கந்த சஷ்டி ஏதுன்னு நடக்கல, அவரே செத்து விட்டாரு. உடம்பு சூடு ஏறும், நீ ஒழுக்கமா இருப்ப. அதுக்குதான் கந்த சஷ்டி சார். கந்த சஷ்டி படிச்சுட்டு நான் பெரிய கோடி சொன்னா ஆக மாட்டேன், நான் சாவாத இருக்கேன்னு ஆக மாட்டேன். இந்த மாதிரி தான், அதான் கற்பனை. என்ன இந்த மாதிரி கற்பனைக்கு தான் வளர்த்தக்கூடாது. நிஜம் எதுவோ அதை தான் ஞானம். பிரம்மையை வளர்க்கறது அஞ்ஞானம். கந்த சஷ்டி படிக்கிறதால ஒண்ணு சூலமங்கல ராஜலட்சுமி படிச்சாங்க, தள்ளாடின்னுக்கிறாங்க. இப்போ கந்த சஷ்டி படிச்சா இளமையா இல்லை இருக்கணும். அவர் சொல்றாரு அதுல இளமையா இருப்பேன் நான் அப்படின்றாரு. அவரே இளமையில போயிட்டார் கந்த சஷ்டி பாடினவரு. அதனால எல்லாரும் போகணும் வரணும். கந்த சஷ்டி படிச்சா நான் ஊரை மாத்திடுவேன், நான் இப்படி ஆயிடுவேன் அப்படி அந்த கற்பனை எல்லாம் வச்சுக்காதீங்க. மன தைரியத்தோட வாழ்வீங்க, அவ்வளவுதான். நீங்க சொல்றதெல்லாம் நன்றது.
ஐயா, இந்த உலகத்துல பெண்கள் தான் ரொம்ப முக்கியமான பிறவின்னு ஐயா சொல்லியிருக்காரு. நீங்களும் ஒரு சில இடத்துல சொல்லியிருக்கீங்க, பெண்கள் தான் ரொம்ப முக்கியமான புனித பிறவி அப்படின்னு. இந்த பெண்கள் அம்மா இருக்கட்டும், அக்கா இருக்கட்டும், தங்கச்சி இருக்கட்டும், பொண்டாட்டி இருக்கட்டும், யாராலும் இருக்கட்டும், அந்த பெண்களுக்கு பணிவிடை ஆண்கள் செய்யலாமா?
செய்யலாம். யாருக்கு செய்யணும்னு இருக்குது?
ஓ, இதுல யாருக்கு செய்யணுன்றது?
யாருக்கு செய்யணும்னு இருக்குது?
ஆ
உங்கள் அம்மா ஒரு பெண்ணு தான், உங்கள் அம்மாவுக்கு நீ செஞ்சே ஆகணும்.
ஆ செஞ்சாகணும்.
புரியுது? அவங்க எந்த நிலையில இருந்தாலும் நீ செஞ்சே ஆகணும். சாகிற வரைக்கும் செய்யணும்.
அம்மாவுக்கு சாரோரும் செய்யணும். ம்
ஆமாம், அது பணிவிட. நீ வந்து பேரம்பேத்தி பெற்றுட்டா கூட உங்கள் அம்மாவுக்கு நீ செஞ்சாகணும்.
ம்
ஏன்னா உங்கள் அம்மா பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு புள்ள, அதனால் நம்ம செஞ்சுதான் ஆகணும்.
ம் ம் ம்
இவங்க பெண்ணு, உன்னோட பிள்ளைங்களுக்கு நீ செய்யணும். எது வரைக்கும்? கல்யாணம் பண்ணி வரைக்கும். உன் பொண்ணு இருந்ததுதான் கல்யாணம் பண்ணி வரைக்கும் நீ அவங்கள பாதுகாத்து வளர்த்து இன்னொரு கையில் ஒப்படை வரைக்கும் நீ பார்க்கணும்.
பார்க்கணும் பார்க்கணும்.
மனைவிக்கும் செய்யணும். எவ்வளோ தூரம் செய்யணும்னா அவங்க நீ செய்யறத புரிஞ்சுக்கிறதுனா ஓகே.
ம்
உன்னை அடிமை மாதிரி ஆக்கிட்டாங்கன்னா
ஆ அடிமை மாதிரி வச்சுட்டா அது.
அதுக்கு எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி பொம்பளைக்கு நீ செய்யவே முடியாது.
ஸோ
ஏன்னா அந்த மாதிரி ஆளாக இருக்காங்க இல்லையா?
ஆமாம் ஆமாங்கய்யா.
இப்போ நேற்று கூட பேசியிருந்தாங்க, அவர் மாமா கூட சொல்லியிருந்தாரு.
ம்.
அதுக்கு